இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார ரீதியாக கிரகநிலைகள் எப்படி இருக்குன்றதையும் பார்க்க போகிறோம். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா அந்த டைட்டிலே ஃபோன் நம்பர் இருக்குது, அதில் ஜாதகம் வாட்ஸ்அப்லேயே அனுப்பி பார்க்கலாம், இல்லை லைவ் செக்ஷன்லேயே நீங்கள் கமாண்டில் கேட்கலாம். கமாண்டில் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு கணிச்சு சொல்லுவேன். ஓகேங்களா? இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்து மிதுன லக்கணமாகவே விழுந்திருக்கு. இந்த பத்து நாற்பத்தி ஏழுக்கு ஸ்டார்ட் பண்ணதில் மிதுன லக்கணமாகவே விழுந்திருக்கு. இந்த மிதுன லக்கணம் வந்து லக்கணத்துக்கு சந்திரன் அங்கே தான் இருக்கிறாரு. புனர்பூச நட்சத்திரத்தில் தான் சந்திரன் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் புதன், சுக்கிரன், ராகு மூணு கிரகம் கூடியிருக்கு. புதன், சுக்கிரன், ராகு கூடி இருக்கும்போது முக்கியமாக வந்து அந்த புதன் வலு இழந்து ராகுவோடு இருக்கும்போது முக்கியமாக வயிறு சம்பந்தமான பகுதியை தான் கடந்த ஒரு வாரமாக நிறைய பேருக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கு. ஆக்சுவலி வந்து வயிறு பகுதியே ஆறாம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது இடம். அந்த ஆறாவது இடம் வந்து இப்போ நீசமாக இருக்குது. அப்போ வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது வீடு நீசமாகும் போது நிறைய பேர் இந்த டைமில் வந்து ஏராளமான பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் மைனஸான நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனையை வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது கோச்சார ரீதியாகவே ஆறுக்குரிய கிரகம் பன்னெண்டில் பன்னெண்டில் வந்து நீசமானா ஆறாம் இடம் பாதிக்கும். இது யாருக்கெல்லாம் அதிகம் பாதிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தசாபுத்தி வந்து ஆறுக்குரிய திசை நடந்தோ புத்தி நடந்தோ அல்லது ஆறுக்குரிய அந்தரமோ சூட்சமோ பிரணவமோ தசை ஆகாத நிலையிலையோ சாரம் வாங்கிய கிரகத்துடைய திசையோ நடக்கும்போது இந்த விஷயங்கள் ஏற்படுத்தும். ஏன்னா புதன் ராகுன்றது காலப்பகை. இந்த காலப்பகையில் வந்து இந்த இந்த திசை நடக்கும்போது நிறைய ஏமாற்றங்கள் இழப்புகள் சந்திக்கும் போது பிற்பகுதியில் முடிகிற டைமில் நல்லது பண்ணிட்டு தான் போவோம். ஒரு காதலை தோத்தாலும் ரெண்டாவது காதலை ஜெயிச்சிருவாங்க. ஒரு விஷயத்தில் ஏமாந்தாலும் ரெண்டாவது விஷயத்தில் சக்ஸஸ் கொடுத்துரும். அப்போ எப்படி பார்த்தாலும் அது நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அப்போ புதனும் ராகும் கூடி இருக்கும்போது காலப்பகைகள் கூடி இருக்கும்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இறைவன்ட்டு நம்ம சரணடைஞ்சிடணும். என்னை படைச்ச தெய்வத்துக்கு எனக்கு தெரியும் என்ன நல்லது பண்ணணும் ஏது பண்ணணும்னு, அவர் பண்ணுறதை பண்ணட்டும் அப்படின்னு கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம அமைதியாக இருந்துட்டால் நம்ம நல்லா இருப்போம். அதை விட்டுட்டு சந்தேகமோ பயமோ குழப்பமோ அதிகம் கோவப்பட்டு உடல்நிலை மனநிலை எல்லாம் பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டால் அது மேலும் மேலும் வந்து தொந்தரவான விஷயத்தை ஏற்படுத்தும். அந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதனால் வந்து உங்களுக்கு நீங்களே மன ரீதியான வில குழப்பத்தை ஏற்படுத்திக்காதீங்க. புத்தியை கெடுத்து விடுறது இந்த புதனில் முதன்மையாக இருக்கும். அது வலுவிழந்து ராகுவோட கூடும்போது என்ன பண்ணும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதுவும் அசுர குருவோட அணியில் இருக்கக்கூடியது புதன் சுக்கிரன்.
அசுரகுரு அணியில் புதன் சுக்கிரன் இருக்கும்போது பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப சிரமத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ வந்து இங்கே வயிறு சம்மந்தமான பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பயம், கவலை, அதிகப்படியான சந்தேகம், இந்த எண்ணங்கள்லாம் அதிக அளவு ஏற்படுத்திக்கும் போது எதிர்மறை ஆற்றலை கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் ஆறில் புதன் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை தொந்தரவு கொடுத்துட்ருக்கோம். ஆறில் ஜாதகத்தில் ஆறில் லக்னத்துக்கு ஆறில் புதன் இருக்க பார்த்து, ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது வீடு புதன், கோச்சாரத்தில் இப்போ ராகுவோட கூடி இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணும்? உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை தொந்தரவு கொடுக்கும், எதிர்மறை விஷயங்களை ஏற்படுத்தும். அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம். ஒரு மூணு பேர் பார்த்துட்ருக்கீங்க, கொஸ்டின்ஸ் ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். உங்களுக்கு நான் பார்த்து அப்படியே கணிச்சு சொல்லுவேன். ஜாதகம் பார்க்கணுன்னா அப்படியே நீங்கள் கமெண்ட்லேயே கேட்கலாம், நான் உங்களுக்கு சொல்லுவேன். விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. கமெண்டில் கேள்வி கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறது தயாராக இருக்கேங்க. கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரக நிலைகள் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஸ்டின் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லுவேன். கமெண்டில் கேட்டிங்கன்னா சொல்லுவேன் கண்டிப்பாக. நீங்கள் கேள்வி கேட்கலாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, கேள்வி ஏதாவது கேட்கலாம். நீங்கள் date of birth, time, birth place அனுப்பிச்சிங்கன்னா அப்படியே பார்த்து உங்களுக்கு சொல்லுவேன். ஜாதகம் பார்க்கணுன்னா date of birth, time, birth place, name அப்படின்னு.
Date of birth, time, birth place, name அனுப்பிச்சிங்கன்னா அப்படியே உங்களுக்கு கணிச்சி ஃபோனில் அப்படியே சொல்லுவேன்.
Date of birth, time, birth place, name அனுப்பிச்சிங்கன்னா அப்படியே உங்களுக்கு கணிச்சு அப்படியே
கமெண்டில் நீங்கள் சொல்லலாம், கேட்கலாம், உங்களுக்கு சொல்லுவேன் பதில்.
கமெண்டில் நீங்கள் சொல்லலாம், கேட்கலாம், உங்களுக்கு சொல்லுவேன் பதில்.
கமெண்டில் date of birth, time, date of birth மட்டும் அனுப்பிச்சிருக்கீங்க. டைமு, பர்த் பிளேஸு, நேமு அனுப்பிச்சி விடுங்க, நான் பார்த்து சொல்கிறேங்க, கணிச்சு சொல்கிறேன். பேர், பிறந்த தேதி, மாத வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊர் அனுப்புனீங்கன்னா நான் கணித்து உங்களுக்கு சொல்வேன். Date of birth, time, birth place அனுப்புங்க. கமெண்டில் சொல்லுங்கள், பார்த்து சொல்கிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, date of birth, time, birth place அனுப்புங்க. அப்படியே வீடியோலேயே அப்படியே உங்களுக்கு அப்படியே சொல்லுவேன், உடனே சொல்லுவேன், பார்த்து அப்படியே லைவாக சொல்லுவேன். Date of birth, time, birth place அனுப்புங்க, பார்த்து சொல்கிறேங்க. அருள்ன்ற ஒரு இனிய காலை வணக்கம் தங்கம். இனிய காலை வணக்கங்க Arul. Date of birth, time சொல்லுங்கள், நான் சொல்கிறேங்க பலன். ஜாதகம் பார்க்கணுன்னா.
யாருமே கேட்கல. வெறும் ஒருத்தர் டேட்டா பர்த் நினச்சி date of birth time birth place name அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் அப்படியே வீடியோலேயே அப்படியே லைவாக ப்ரிடிக்ஷன் அப்படியே சொல்லுவேன். யாரும் அனுப்பலை. லைவாக கட் பண்ணிக்கலாமா? இது வரைக்கும் யாரும் கேட்கல. லைவ் கட் பண்ணிக்கலாமாங்க? யாராவது கேள்வி கேட்க போகிறீங்களா? பத்து நிமிஷம் வரைக்கும் இருந்துட்டேன், யாருமே கேட்கல. சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்கிறதுனால யாரும் ஜஸ்ட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, எதுவும் கேட்கல. ஏன் அழுகிற போல் பேசுகிறீங்க? லைவ் வந்தால் சிரித்த முகத்துடன் சத்தமாக பேசவும். இல்லை, சத்தமாக பேசுகிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ப்ரிடிக்ஷன் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து டேட்டா பர் டைம் அனுப்புங்க, நான் ப்ரிடிக்ஷன் சொல்கிறேன்னு சொன்னால் எல்லோரும் பார்த்துட்டு ஒரு மூணு பேர் நாலு பேர் தான் பார்க்குறாங்க, யாரும் கேட்கல. இந்த சேனல் புது சேனலு, சப்ஸ்கிரைபரும் கம்மி. நான் எங்கே அழுகுற மாதிரி இருக்க போகிறேன்? சிரிச்சிட்டு தான் இருப்பேன். சிரித்து ரொம்பவும் ஓவராக சிரிக்கக்கூடாதுன்னு தான் கம்முன்னு இருக்கிறேன். எப்பயுமே சிரித்த முகம் தான் நமக்கு எப்பயுமே. நான் அழுவுறதுக்கு வேலையே இல்லை. இதுதான் சூப்பர். நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. உங்கள் டேட்டா பர் டைம் அனுப்புங்க, அப்படியே ஜாதகம் பார்த்து சொல்லுவோம். அருள் ஜாதகம் டேட்டா பர் டைம் சொல்லுங்கள். நானே கேட்கவே மாட்டேன், யாருமே கேட்காதனால நான் கேட்குறேன். டேட்டா பர் டைமு சொல்லுங்கள், பார்த்து சொல்கிறேன். அருள் சொல்லுங்கள். யாராவது டேட்டா பர் டைம் கமெண்டில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் கணிச்சு நான் உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். அப்படியே லைவாக வீடியோவில் சொல்கிறேன். சிரித்த முகம் நல்லா இருக்குது. டேட்டா பர் டைம் அனுப்பிச்சி விடுங்க, நீங்களே அனுப்புங்க. நானாக கேட்க மாட்டேன் அது மாதிரிலாம். இப்போ இருபத்தெட்டு ஒன்று எழுபத்தி ஏழு டைமுங்க. வெறும் டேட்டா பர்த்து மட்டும் அனுப்பிச்சிருக்கீங்க, டைம் அனுப்புங்க. டைம் அனுப்பிச்சிங்கன்னா தான் நான் சொல்ல முடியும். டைம் ரொம்ப முக்கியங்க. பிறந்த நேரம், பிறந்த ஊர் அனுப்பிச்சிருங்க. மாலை அஞ்சு முப்பது. பிறந்த ஊர், பிறந்த ஊர். ஏன்னா இங்கே கோயம்புத்தூருக்கு ஒரு லக்கணம் வரும், சென்னைக்கு ஒரு லக்கணம் வரும். பிறந்த ஊர், பிறந்த ஊர். அருள் பிறந்த ஊர் அனுப்புங்க. அஞ்சு முப்பது பிஎம். அருள் நீங்கள் பிறந்த ஊர் சொல்லுங்கள். பிறந்த ஊர், பிறந்த ஊர் சொல்லுங்கள்.
பிறந்து வெள்ளிக்கிழமை கோவை. Okay okay, Coimbatore. உங்கள் ஜாதகம் தான் பார்த்துட்ருக்குறேன் அருள் பிரதர். கார்த்திகை நட்சத்திரம், மேஷ ராசி, கரெக்டாங்க? மேஷராசி, கார்த்திகை நட்சத்திரம், கடக லக்கணம், சூப்பர் லக்கணம் ஆச்சே. தாய் அன்பு கொண்ட ஒரு நட்சத்திரம் லக்கணம் வந்து நல்ல லக்கணம். இப்போ உங்களுக்கு நடந்துட்டுருக்க திசை வந்து குரு திசை, நல்ல ஒரு யோகமான ஒரு திசை தான் நடந்துட்டுருக்கு. ஆனால் கடனை தான் அதிகமாக ஏற்படுத்திகிட்டு இருக்கு உங்களுக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வந்து இப்போ கேது புத்தி நடந்துட்டுருக்கு. கேது புத்தி ஜனவரி மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டு இருபத்தி நாலில் கடன் நிறைய வாங்கி விரயம், ஏமாற்றம், இதுமாரி விஷயத்தெல்லாம் அதிகமாக கொடுத்துட்ருக்கு. இதெல்லாம் வந்து அதிகமாக உங்களுக்கு ஏற்படுத்திகிட்ருக்கு. கடன் சார்ந்த விஷயந்தான் வந்து உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்திகிட்ருக்கு. என்னங்க பெண் என்று சொல்கிறீங்க? பெண் என்று போட்டிருக்கு. இப்போ குரு திசையில்
ஓகே ஓகே சரி.
குரு திசையில் புதன் புத்தியில் உங்களுக்கு நிறைய கடன் வாங்கி விரயம் ஏமாற்றத்தை அதிகமாக கொடுத்துருக்கோம். நடுவில் ஃபோன் வந்துருச்சு, கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. குரு திசையில் புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டு இருபத்தி நாலில் நிறைய கடன் சார்ந்த விஷயங்கள், அலைச்சல், தூக்கம் இல்லாத நிலை, முக்கியமாக வயிற்று வலி சம்மந்தமான பிரச்சனை, ரொம்ப டிப்ரெஷன், டென்ஷன்லாம் கொடுத்துருக்கோம். எந்த டைம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலு. இப்போ கேது புத்தின்றனால கொஞ்சம் நிதானம், பொறுமை, இந்த தன்மையை வந்து அதிகம் உங்களுக்கு ஏற்படுத்திகிட்ருக்கு. இது ஒரு நல்ல விஷயம். ரொம்ப முக்கியமாக வந்து இப்போ வந்து கோச்சாரத்தில் புதன் பன்னெண்டில் இருக்கிறதுனால தூக்கத்துக்கு எடுத்துகிட்டு இருக்கு, கால் பாதம் வலி சம்மந்தமான விஷயத்தை கொடுத்துட்ருக்கு. புதனும் ராகும் கூடும்போது வயிறு சம்மந்தமான விஷயம், தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத அவப்பெயர்கள், இதையெல்லாம் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. கடக லக்கணம்னு பார்த்து ஒரு தாய் அன்பு கொண்ட ஒரு லக்கணம், நல்ல லக்கணம். லக்கணத்தில் சனியும் ஏழில் சூரியன் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை விஷயத்தில் க கருத்து வேறுபாடு, முரண்பாடுகள் அதிகம் கொடுத்துட்ருக்கோம் உங்கள் ஜாதகப்படி. அது இல்லாமல் சுக்கிரனும் உங்களுக்கு ரொம்ப வலிமை பெற்றிருக்கு. சுக்கிரன் வந்து வலிமை பெற்றிருக்கும் போது கடக லக்கணத்துக்கு இருதார தோஷத்தையும் கொடுக்குது. ரெண்டு திருமண வாழ்க்கை ஏற்படும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் இப்போ இருக்குது. இருதார தோஷத்தை கொடுக்குது. ரெண்டு வாழை மரம் சாங்கி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு நிலை உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. சனியும் சூரியனும் சமசப்த பார்வையில் தனித்து பார்த்து கொள்ளும்பொழுது கருத்து வேறுபாடு அதிகமாக ஏற்படுத்திகிட்டே இருக்கும். ப்ரெஷர் டென்ஷன் அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். அது ரொம்ப முக்கியமாக வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஏன்னா மனசு தான் கொஞ்சம் குழப்பத்தை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்குது. இப்போ இப்போ இந்த குரு திசை நல்ல திசை. ஆனால் அந்த குரு உங்களுக்கு அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுடைய நட்சத்திரம், கவர்மெண்ட் பேஸ் பண்ணி அரசு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். அரசு உத்தியோகத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா நீங்கள், அரசு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக பாசிட்டிவாக கை கொடுக்கும். இந்த கேது புத்தி முடிஞ்சு அடுத்து சுக்கிர புத்தி வரும்போது உங்களுக்கு வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவில் வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குங்க. வேறு ஏதாவது கேள்வி இருக்குன்னா சொல்லுங்கள். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். இன்னொன்று, லக்னத்தில் சனி இருக்கிறதுனால பிடிவாத தன்மையை அதிகமாக கொடுக்கும். சூரியன் அதை பார்க்கறதுனால ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஏதாவது கோவப்படுத்தினா டக்கு டக்குன்னு பேச வச்சிடும். அப்புறம் புதனும் செவ்வாயும் உங்களுக்கு கூடி இருக்கிறதுனால மிக முக்கியமாக வந்து தலை சம தலையில் வலியை கொடுக்கும். ரொம்ப சந்தேகம் வர வச்சுட்டே இருக்கும், ரொம்ப பயத்தை வர வச்சுட்டே இருக்கும், ரொம்ப எமோஷனாக இது பண்ணும். நீங்கள் எப்பயுமே வந்து இந்த ட்ரேடிங் சம்மந்தமான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா ஆறில் புதன் நடந்து தான் உங்களுக்கு கடந்த மூணு வருஷமாகவே கடன் வாங்கி விரயமாகுது. கடன் வாங்கினா விரயமாயிருக்கும் கடந்த மூணு வருஷம். தோல் சம்மந்தமான பிரச்சனை, மன ரீதியான குழப்பங்கள், டபுள் கேம் ஆடுறவங்களாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதுதான் உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலை. வேறு ஏதாவது கேள்வினா கேட்கலாம் நீங்கள். நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல உங்களுக்கு. குரு திசையில் இப்போ கேது புத்தி நடந்துகிட்ருக்கு. அடுத்து வேறு ஏதாவது டேட்டா பர் டைம் வந்துச்சிங்கன்னா ஜாதகம் உங்களுக்கு பார்த்து சொல்லலான்ட்டு இருக்கேங்க. வேறுங்க வேறு யாரும் கேள்வி கேட்கல, லைவை முடிச்சுக்கலாமா? யாராவது கமெண்டில் சொல்லுவாங்கன்னு பார்த்தா யாரும் கமெண்ட் பண்ணல. சரி, முடிச்சுக்கிறேங்க லைவை.